காணொலி பதிவுக்கு என்ன தலைப்பெடுத்து பேசலாம் அப்படின்னு சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நேரமே ஒதுக்காத மாதிரி நமக்கு நிறைய பேசுறதுக்கு இந்த தாவேக்காரங்க செய்திகளை அள்ளி தெளிக்கிறாங்க. அதை பத்தி ஒரு அதாவது இன்னி இரண்டாம் ஆண்டு நிறைவு விழா, மூன்றாம் ஆண்டு துவக்க விழா தாவேக்காக்கு, தமிழக வெற்றி கழகத்துக்கு. அதுல அன்பு தளபதி, அண்ணன் தளபதி, தங்க தளபதி, தாரகை தள தங்க தளபதி இவர் வந்து இன்னைக்கு ஒரு செய்தி முக்கியமா பேசிக்கிறாரு. இந்த விடயத்தை நம்ம எடுத்து பேசியே ஆகணும். அதாவது திமுக தீய சக்திங்க, ஆனா கலைஞர் எனக்கு ரோல் மாடலுங்க. திமுக தீய சக்தி, கலைஞர் எனக்கு ரோல் மாடலுங்க, கலைஞர் எனக்கு ரோல் மாடலுங்க. ஏன் இந்த நடிப்பு எதுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு மேல உங்களுக்கு வந்து கண்டவங்க கையில் ஆட்சி பயிற்சி. ஆனா ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலையும் வந்து மக்கள் வந்து கதறாங்க, கலங்குறாங்க. இடைப்பட்ட காலங்கள்ல என்ன பண்ணாங்க? இதெல்லாம் எதுக்குங்க நமக்கு அரசியல் வரலைன்னா ஓரமா ஒதுங்கி நிக்கலாங்களே. உங்களோட நான் உயிர்மை வசந்தகுமார். வாங்க, இந்த அதாவது நமக்கு ஒரு கண்ணண்டு பொங்கல் மாதிரி கிடைச்சிருக்குது, வச்சு செய்வோம், வச்சு சாப்பிடுவோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அதாவது தவெக தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு நிறைவு விழா, மூன்றாம் ஆண்டு துவக்க விழா. எப்பம் போல தலைவர் வராரு, வந்து நிக்கிறாரு, பேசணும் இல்லையா? தொண்டர்கள் மத்தியில தொண்டர்களை வந்து உற்சாகப்படுத்தணும், ஆசுவாசப்படுத்தணும். நம்ம அடி வாங்கினது வெளியே தெரியக்கூடாது, சட்டை கிழிஞ்சாலும் வெளியே தெரியக்கூடாது இல்லையா? அப்படியே மாப்பிள்ளை மாதிரி சிரிச்சுக்கிட்டே போயிட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலுங்கள்லாம் நிறைய பேசியிருக்கிறாரு. ஆனாலும் ஒரு அப்படி மெதுவா இந்த தடவை நான் ஏன் அப்படின்னு கத்தாம ஒரு மெதுவா பேசியிருக்கிறாரு. அதுல நமக்கு கிடைச்ச ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, அதாவது திமுக தீய சக்தின்னு எல்லா பக்கம் கூவார் நம்ம தலைவர், அன்பு தளபதி, தங்க தளபதி கூவார், இளைய தளபதி கூவாரு. ஆனால் நாங்க வந்து கலைஞருக்கு ரோல் மாடலுங்க, கலைஞர் எங்களுக்கு ரோல் மாடலுங்க, கலைஞருக்கு நாங்க வந்து ஒரு ரோல் மாடலா எடுத்துட்டு செயல்படுறோங்க அப்படிங்கிறத நாம பேசுவோம். இது வந்து எந்த விதத்துல பொருந்தாத்தன்மையா இருக்குதுன்னு மக்கள் உண்மையா இந்த பார்த்துட்டாங்க. இதுக்கு மேல ஒவ்வொரு வீடு அந்த கருத்து கணிப்புன்னு போய் எடுக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்பு இவங்களுக்கு கடுப்பு கணிப்பா இல்ல கருத்து கணிப்பா? ஆனா எங்களை வந்து வச்சு ஒரு சிலர் நல்ல விதமா கருத்து கணிப்பு தெரியும். நமக்கு சாதகமா பேசுறவங்க எல்லாத்தையுமே நல்லவங்கன்னு சொல்லுவோம், நமக்கு உண்மை பேசுறவங்க எல்லாத்தையுமே கசப்புன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி கடுப்பு கணிப்பு. இந்த கடுப்பு கணிப்பு வீடு வீடா போய் கேளுங்க. ஒவ்வொரு வீட்லயும் ரெண்டு ஓட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி மற்றவர்கள், பாஜக தலைமையிலான மற்றவர்கள், பாஜக தலைமையில எந்த மற்றவர்கள் வாய் திறந்து சொல்லலாமே, சொல்ல முடியலையா? திமுக தீய சக்தின்னு சொல்ல முடியுது, அதிமுகன்னு சொல்ல முடியல உங்களால. ஏன் வச்சு செஞ்சிருவாங்களா? ஏற்கனவே படத்தை வந்து விட மாட்டேங்கிறாங்க இல்லையா அப்படின்னு ஒரு உ-, உங்களுக்குள்ள வந்து ஒரு பயம் வந்துருச்சு. சரி, ஓகே, விட்டுருங்க. ஆனா naamtamilarkatchi ஏன் உங்களால வந்து, அஹ், அதாவது பாஜக தலைமையிலான அப்படின்னு சொல்லி மற்றவர்கள்ங்கிற லிஸ்ட்ல ஏன் உங்களை வந்து அதை வந்து சொல்ல எப்படி பாஜக தலைமையிலான கட்சிகள்னா என்னென்ன கட்சிகள்? அண்ணன் செந்தமிழன் seeman naamtamilarkatchi வந்து உங்களுக்கு பாஜ-, பாஜக தலைமையிலான கட்சியா? ஆ, இங்க பாஜக மிக, அஹ், பெரிய அளவுல எதிர்க்கிறதே வந்து அண்ணன் செந்தமிழன் seeman தான். இது வந்து களத்துல வந்து மக்களோட நின்று போராடாம ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு மக்களோட பிரச்சனைகளை தெரிஞ்சுக்காம கொள்கையே இல்லாத ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு ஒரு திமுக தீய சக்தி இதை மட்டும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இந்த மக்கள் மனசுட்ட உள்ள போய் நம்ம ஓட்டு வாங்கிடலாம், அஹ் நமக்கு இனிமேல் இனி பட வாய்ப்புகள் இருக்காது, நம்ம இதை வச்சு பொழைக்கலாங்கிற எண்ணத்துல நீங்க வந்தீங்களா இல்லையான்னு தெரியாது. அப்படி காது பட சில பேர் பேசுறாங்க. நிறைய நம்ம தேநீர் குடிக்கிறப்ப, டீ கடையில் நின்றுட்டு இருக்கிறப்ப நிறைய பேர் இப்படியெல்லாம் பொழப்புக்காக இப்படி அரசியல் பண்றாருன்னு பேசுறாங்க. ஆனா நான் உங்களை அப்படி சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்க மக்களுக்காக உழைக்க வந்திருக்கிறீங்க. மக்களை வந்து பனையூர்ல கூப்பிட்டு சந்திப்பீங்க, மக்களோட இடத்துக்கு போய் சந்திக்க மாட்டீங்க. அவ்வளோ நல்லவர் நீங்க. அதனால வந்து நம்ம அப்படி சொல்ல முடியாது. திமுக தீய சக்தி, ஆனா கலைஞர் எங்களுக்கு வந்து ரோல் மாடல். கலைஞரை நாங்க ரோல் மாடலா எடுத்துக்கோ. வாடா நான் ஏன் கூப்பிட்டா அண்ணே உங்ககிட்ட வந்திருப்பேனே அண்ணே அப்படிங்கிற மாதிரி திமுக தீய சக்தி, ஆனா கலைஞர் எங்களுக்கு வந்து ரோல் மாடல். இது எந்த விதத்துல வந்து ஏற்புடையதா இருக்குது? யாரு காதுல வந்து பூ சுத்துறீங்க? இதை வந்து நம்ம என்ன வேணா நமக்கு பேசலாம், ஆனா சட்டை கிளியறது வந்து வெளியே தெரியக்கூடாது. மாப்பிள்ளை மாதிரி புதுசா அப்படியே மேக்கப் பண்ணிட்டு வந்து நின்னுக்கணும். இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் சுத்தி சுத்தி இந்த கரூர் சம்பவமா இருக்கட்டும், இந்த ஜனநாயகன் பட விடயமா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், வச்சு செய்யக்கூடிய இடத்துல தன்னால தாங்க முடியாத விஷயத்தை எப்படியெல்லாம் வெளிப்படுத்தணும்னு கூட தெரியாம இன்னுமே அரசியல் பக்குவமற்ற பேச்சா தான் நான் கருதுறேன். ஒரு அரசியல் பக்குவம் உள்ள பேச்சு எப்படி இருக்கணும்? ஒரு அரசியல் ரீதியா வரணும் அப்படின்னம்னா நம்ம அரசியல்ல பல அரசியல் கட்சியில நம்ம வந்து போராட்டத்துக்கு போய் நிக்கிறது, அங்க எப்படி வந்து நடக்குது, அவங்களுடைய கொள்கை என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது முதற்கொண்டு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டா தான் பண்ண முடியும். மக்கள் பிரச்சனையே நமக்கு தெரியாது, மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னே தெரியாது. நம்ம வந்து மக்களை அலக்களிக்க, மக்களோட ஒரு துக்ககரமான செய்திக்கான விடயத்தை கூட நம்ம அவங்க வீட்டில் போய் நேரில் சந்திக்க முடியாத நாம அவங்கள கூப்பிட்டு ஹோட்டலில் வச்சு சந்திக்கிறது வந்து எந்த விதத்தில் ஏற்புடையது? அதாவது நாங்கள் வந்து இங்கே உண்மையாக களத்தில் நிற்கிறது யார்? மக்களுக்காக, மக்களுடைய போராட்டத்தில் நேரடியாக போய் மருத்துவர்கள் போராட்டமாக இருக்கட்டும், செவிலியர்கள் போராட்டமாக இருக்கட்டும், தொகுப்பூதியத்தில் வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், ஊழியர்களாக இருக்கட்டும், அவங்களுடைய போராட்டமாக இருக்கட்டும், பணி ப தூய்மை பணியாளர்கள் இவங்களுடைய போராட்டமாக இருக்கட்டும், நெசவாளர்கள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், மேல்மா மேல்மா சிப்காட் போராட்டம், பரந்தூர் விமான நிலைய போராட்டம், இப்படி எல்லா விதத்துலையும் எடுத்துக்கிட்டா யார் இந்த கல்குவாரிகளுக்கு எதிராக போராடுறது, மணல் திருட்டுக்கு எதிராக போராடுறது, மலை கனிம வளத்தை வெட்டி எடுத்து கொண்டு போறாங்க இல்லையா, இதுக்கு எதிராக போராடுறது, இதெல்லாம் யாரு உண்மையா போராடுறது? யாரு? naamtamilarkatchi தான். நாம் தமிழர் கட்சியினுடைய அத்தனை உறவுகளும் தான் அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய தலைமையில இந்த மக்களோட மக்களா நின்று ஆர்ப்பாட்டத்தை எடுக்கிறது, போராட்டத்தை பண்றது, எல்லா எட்டு வழிச்சாலைக்கு எதிராக போராடினது யாரு, அதற்கு வந்து வழக்கு தொடுத்து வெற்றிகரமாக அதை வந்து கொண்டு வர்றது யாரு, இப்படி எந்த விடயமே தெரியாம, எந்த அப்டேட்டிங் நியூஸ் எதுவுமே இல்லாம in nineteen nineteen seven once upon a time long long ago so long ஏகோங்கிற மாதிரி இந்த போயட் படித்து ஒப்பிக்கிற அந்த ரைம்ஸ் பேசுகிற குழந்த மாதிரி வந்து பேசக்கூடாது. அரசியல் பக்குவமற்ற பேச்சா போயிடும். அரசியல் பக்குவத்தன்மையோட பேசணும். இங்கே களத்தில் போராடுறது யாரு? உண்மையாக களத்தில் போராடினவங்களை தூக்கி வச்சு பேசுங்க, உங்களை மக்கள் கொண்டாடுவாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. ஆனால் இப்படியெல்லாம் பேசி உண்மையாக மக்கள் மனசில் போய் இடம் பிடிச்சிடலான்னு நினச்சா உங்கள் நடிப்பு வெளிப்பட்டுரும். ஏன்னா படத்தில் நம்ம நடிக்கிறோம், படத்தில் நடிச்சுவீங்க ஏன் அரசியலுக்கு வரக்கூடாது? வாங்க, தப்பு இல்லைன்னு நீங்கள் உண்மையாலும் அரசியல் செய்கிறது ஏற்புடையது. உங்களை பாராட்டுகிறோம். இத்தனை இன்னல்களுக்கு மத்தியில், இத்தனை இடிபாடுகளுக்கு மத்தியில் நீங்கள் வந்து நிற்கிறது உண்மையாக பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஆனால் எப்படிப்பட்ட போகிற கட்சியை வந்து வழி வழி நடத்தணும், கட்சி கொள்கை எப்படி இருக்கணும், மக்களுக்கு நம்ம என்ன செய்யணும், மக்களுக்கு எந்த மாதிரி போய் நம்ம கூட நிற்கணும்னு கூடவே தெரியாமல் ஒரு அரசியல் பக்குவமற்ற செயல், பேச்சு இதையெல்லாம் வச்சுக்கிட்டு யார் என்னன்னு தெரியாமல் நம்ம வந்து பேசுறது வந்து, அதுவும் மூ மூன்றாண்டு மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவில் வந்து இப்படி பேசி வைக்கிறது வந்து உண்மையால் மக்களுக்கு உங்களுடைய தகுதியை பிரதிபலி பிரதிபலிப்போட காட்டிடுச்சு. அதனால அண்ணன் செந்தமிழன் seeman தான் மக்களுக்கானவர், அனைத்து உயிர்களுக்குமானவர், இந்த பூமிக்கானவர், இயற்கைக்கானவர் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரியுது. ஒரு இயற்கை பத்தி பேசுங்க அப்படின்னு பேச தெரியாது. திமுக தீயசக்தி. சரி, ஆடு மாடு வளர்ப்பு அதை பத்தி பேசுங்க, அதனுடைய பொருளாதார சந்தை மதிப்பை பத்தி பேசுங்க, திமுக தீயசக்தி. சரி விடுங்க. இந்த புல் பூண்டெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு நீர் தேவைப்படுது. அதனுடைய உணவு நீர் இல்லையா, இந்த தாவர வகைகளுக்குலாம். அந்த நீரை பற்றியுமே இந்த தாவர வகைகளை பற்றியுமே அதனுடைய வாழ்வியல் சூழலியல் சூழ்நிலையியல் அதனுடைய சுழற்சிகள் வாழ் வாழ்க்கை சுழற்சி அதை பற்றி பேசுங்க அப்படின்னா திமுக தீய சக்தி. சரி, ஓகே, விவசாயத்தை பற்றி பேசுங்க, விவசாயிகளை பற்றி பேசுங்க அப்படின்னா திமுக தீய சக்தி. சரி, இங்கே எத்தனையோ இளைஞர்கள் வேலை இல்லாத இருக்கிறாங்க. வேலை வேலைக்கு என்ன பண்ணுறது, அவங்களுக்கு வந்து மாற்று ஏற்பாடு என்ன பண்ணி தந்தால் அவங்களுக்கு வேலை கிடைக்கும், படித்த படித்த படிப்புக்கேற்ற வேலை அப்படின்னா திமுக தீய சக்தி. சரி, இங்கே கல்வி தரமற்று இருக்குது. இந்த தரமுள்ள கல்வியை தரமான கல்வின்னு சொல்லிட்டு இங்கே வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்களே கல்வி, அதை பற்றி பேசுங்க அப்படின்னா திமுக தீய சக்தி. அதை பற்றி நாங்கள் பேச மாட்டோம். அதே மாதிரி மருத்துவங்க மருத்துவம் இலவசமாக கொடுங்க. பெரிய பெரிய மருத்துவமனைகளில் தனியார் மருத்துவமனைகளில் கிடைக்கக்கூடிய மருத்துவம் அரசு மருத்துவமனைகளில் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறத பற்றி பேசுங்க அப்படின்னா திமுக தீய சக்தி. செவிலியர்களோட பிரச்சனைகளை பேசுங்க, திமுக தீய சக்தி. ம மருத்துவர்களோட பிரச்சனைகளை பற்றி பேசுங்க, திமுக தீய சக்தி. ஆசிரியரை பற்றி, நெசவாளர்களை பற்றி பேசுங்க, இப்படி குயவர்களை பற்றி பேசுங்க. எல்லாத்தையும் சொன்னோம்னா இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஒரே ஒரு விஷயம், பாஜக எங்கள் எதிரி, திமுக ஒரு தீய சக்தி, இதை தவிர வேற என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. எல்லாம் பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு பேருந்து நிலையத்தில் போயிட்டு விசில் எடுத்துக்கிட்டு அடிக்க தெரியும். ஆனால் போராட்டத்தில் நின்று போராட தெரியுமான்னா சத்தியமாக தெரியாது. இப்படிப்பட்ட அரசியலை உண்மையாலும் இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுக்காதீங்க. அரசியலை கற்றுக் கொடுக்குறேன்னா எப்படிப்பட்ட அரசியலை கற்றுக் கொடுக்கணும், நாளைய தலைமுறை எந்த மாதிரி வாழணும், இந்த இயற்கையோட ஒற்ற ஒத்த வாழ்வை நாம வாழணும் அப்படின்னோம்னா அப்படிப்பட்ட அரசியலை கற்றுக் கொடுங்க. நல்ல கல்வியை கொடுக்கணுங்கிற ஒரு அந்த கல்வியை இலவசமாக கொடுக்கணுங்கிற அரசியலை கற்றுக் கொடுங்க. தூய்மையான குடிநீர், சுத்தமான காற்று, எப்படி சொல்றது, அனைத்து மருத்துவ வசதிகளும் வந்து இலவசமாக கொடுக்கணும். ஏன்னா நம்மளுடைய வரி பணத்தை வாங்குறாங்க. அதை பற்றி பேசுங்க. பொருளாதார கொள்கை, பொருளாதார தனி மனித பொருளாதார கொள்கை இன்னைக்கு வந்து நல்ல கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அந்த சம்பளத்துக்கேற்ற நல்ல வாழ்வியல் உருவாக்கக்கூடிய நல்ல கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய இயற்கையோடு இருக்கக்கூடிய நகரமைப்பு. இந்த கிராமப்புறம் நகரமைப்பு அப்படிங்கிறது வளர்ச்சிங்கிற பேரில் இந்த சாலை போடுறது, மலையை வெட்டி எடுக்கிறது, இருக்கிற விவசாய நிலத்தை வந்து சிப்காட்டு போடுறது, விமான நிலையம் அமைக்கிறது, இதையெல்லாம் பற்றி பே பேசுங்க அப்படின்னம்னா நமக்கு தெரியாது. திமுக தீய சக்தி, பாஜக எதிரி. கொள்கை என்ன? கொள்கைனா கொள்கை தான். நாங்கள் கொள்கை வச்சுக்கிட்டு வா, எங்களுக்குன்னு கொள்கை இல்லாமல் இல்லை. அட ஆமாப்பா, கொள்கை பற்றி பேச தெரியாது.
இந்த உங்களுக்கு பின்னாடி இத்தனை லட்ச இளைஞர்கள் இருக்கிறான்னு சொல்றாங்கல்ல சொல்றீங்கல்ல, சரி, அந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் ரெண்டு ஓட்டு இருக்குதுன்னு சொல்றீங்களே, அந்த ரெண்டு ஓட்டுக்கும் அந்த இளைஞர்களுக்கும் நீங்க என்ன பாடம் கற்பிக்க போறீங்க? எப்படிப்பட்ட அரசியல் தலைவர்? நான் கிங்குன்னு பேசுறீங்க, நான் கிங் மேக்கர் இல்லைன்னு பேசுறீங்க. அப்ப யாரையும் அரசியல் தலைவர்களா உருவாக்க மாட்டீங்களா? உங்க மேடையில யாரையும் பேச வைக்க மாட்டீங்களா? எங்களுடைய நாம் தமிழர் கட்சியில வந்து பாருங்க, எத்தனை பேச்சாளர்கள் ஒவ்வொரு சரவடியே பேசுவாங்க. இயற்கை பத்தி பேசுவாங்க, வளத்தை பத்தி பேசுவாங்க, பொருளாதார கொள்கையை பத்தி பேசுவாங்க, நாளைய தலைமுறையை பத்தி பேசுவாங்க, இந்த பூமியை பத்தி பேசுவாங்க, அனைத்து உயிர்களை பத்தி பேசுவாங்க, மரம் செடி கொடி எல்லாத்தையும் பத்தி பேசுவாங்க, பறவை இனம் விலங்கினம் எல்லாத்த பத்தி பேசுவாங்க. ஆனா உங்க இதுல யாரு எப்படி பேசுவா சொல்லுங்க பார்க்கலாம். நமக்கு ஒண்ணுமே கிடையாது. கொள்கை இல்லை, அரசியல் அப்படித்தான். இதுக்கு பேர் தான் கொள்கைங்கிறது. உள்ள ச உள்ள இருக்கணுங்க, அப்பதான் வரும். அந்த மாதிரி மனதுக்குள்ள ஊறி கிடக்கணும். எப்படிப்பட்ட ஆட்சி முறை வேணும், எப்படிப்பட்ட அரசியலை நம்ம மக்களுக்கு கொடுக்கணும், எப்படிப்பட்ட இந்த உலகத்தை படைக்கணும் அப்படிங்கிற ஒரு கனவு வேணும். அண்ணன் சொல்லுவார், கனவுடா எல்லாமே அப்படின்னு. பிரபாகரன் ஐயா பிரபாகரனுடைய தம்பி வழி வந்த நாங்க எப்படி இருப்போம், அந்த கொள்கை பிடிப்போட இருப்போம். அப்படி அந்த கொள்கை பிடிப்போட இருக்கக்கூடிய சமுதாய கட்டமைப்பை இளைஞர்களை உங்களுக்கு பின்னாடி உருவாக்கக்கூடிய இடத்துல நீங்க இருக்கிறீங்க. ஆனா நான் கிங் கிங் மேக்கர் கிடையாது அப்படின்னா இது எவ்வளவு சுயநலமான பேச்சு. இதுலயே உண்மை மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த கிங்கு கிங் மேக்கர் விஷயத்தை அடுத்த காணொலியில பார்ப்போம். நன்றி, வணக்கம். மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு பிப்ப பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை நடக்குதுங்க. எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. அண்ணன் இந்த தடவை வேற விதமா வேற லெவல்ல மாநாடு நடத்துறாரு. உண்மையா அதுல பல விடயங்களை பத்தி பேச போறாரு. இந்த அப்படியே எப்படி சொல்றது, அரசியல் ஸ்தம்பிச்சு அந்த அரசியல் சாசனமே தம்பி ஸ்தம்பிக்கிற மாதிரி பேச போறாரு. அப்படி ஒரு மா மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடுங்கிற தலைப்புல இன்னைக்கு வந்து ரொம்ப பிரபலமாகி போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பல லட்சம் பேர் வந்து கலந்துப்பாங்கிற தகவல் வந்திருக்குது. நீங்களும் அதுல கலந்துட்டு உண்மையாலும் மாற்றத்தை விரும்பினால் வேற தேர்தலில் நீங்க விவசாய சின்னத்துல வாக்களிக்கிறீங்க, நாம் தமிழர் கட்சியை ஆட்சியில அமர்த்துறீங்க. நாளைய தலைமுறைக்கான வாழ்வை நாம இயற்கையோட வாழக்கூடிய வாழ்வை நம்ம கையளிச்சுட்டு போகணும்னு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.